வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்க வந்து நான் சொன்னால், அம்மாக்களை வந்து பெற்றோர் கௌரவிப்பு செய்யலைன்னு சொல்லி ஒரு சரியான கவலையோடு இருந்தவன். நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் எனக்கு வந்து அதான் அந்த சரி, சரி. அம்மா, இங்க வாங்க, இங்க வாங்க. எந்த தாய், எந்த தாய், எந்த தாய்? அது எந்த தாய், எந்த தாய்? அது பிரச்சனை. எதுக்காக இல்லை, எந்த மனசுல ஒரு சந்தோஷமா இருக்கணும்ன்றான் அது. சரி, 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 நல்லா. சத்தியமா நல்லா. நான் என் பிள்ளைகளோட சந்தோஷமா வாழணும். வணக்கம், வணக்கம். நாங்கள் வந்து பெற்றோர் கௌரவிப்புக்கு போட்டு போய் கொண்டிருக்கிறோம், என்ன? சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ஓ.
சந்தோஷம்.
சந்தோஷம் என்ன? இந்த முன்னுக்கு இருக்கணும்.
சந்தோஷம்.
கதைப்போம், கதைப்போம். இன்னும் கொஞ்சம் கதைக்க கிடக்கு என்ன? என்றதை நான் சொல்லிடணும், யார் இதை செய்தேன்னு சொல்லி. முதலாவது கயனண்ணாக்கு நன்றி. கயனண்ணான்ற டிக்டாக் வலைதளத்தால் எனக்கு ரெண்டாவது முறையாக இந்த உதவி திட்டம் வந்திருக்குது. அப்படின்னு சொன்னால் முதல்ல ஒரு தானே சீட் வடிவா.
அப்படியே போங்க ஐயா.
பட்டியலில் போடவும் இல்லை, நாங்கள் அதுக்கு போகவும் இல்லை. இது பெரிய மிக்க மிக்க சந்தோஷம் எங்களுக்கு. ஆனால் ஒரே ஒரு கவலை, எங்கள்
இவ்வளவு இதுவும் வந்து அவைகளுக்கு அந்த புலம்பெயர் தேச துறவுகளால் கொடுக்க
இந்த புனித நாளிலே, இன்றைய நாள் இந்த புதுக்குடியிருப்பு, புதிய குடியிருப்பு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்கள் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய மாவீர
மீது மூத்தோர் தம் முதுகு கூனல் போல் முத்தமிழ்
மேம்பாடான சொற்கள். தூரம் எங்கள் மாவீர செல்வங்கள்.
இன்னுயிர்களை
நிகழ்வுக்காக தாயக விருதுகள்.
இப்போ அவையில வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தேச துறவுகள்ட்ட ஒரு சப்போர்ட்டோட
அது இப்படி ஒரு நடந்த ஒரு கௌரவிப்பை நாங்கள் இன்றைக்கு தான் சந்தோஷமாக செய்திருக்கிறோம். இவ்வளவு காலம் நடந்தது தான். ஆனால் எங்களை அந்த தந்தவர்களுக்கு மிக்க நன்றியை கூறுகிறோம். முதலாவதாக. ரெண்டாவது எங்களுக்கு இதுதான் பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம். மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு மட்டுமில்லை.
நான் நோர்வேல இருந்து ரகு அண்ணான்னு சொல்கிற அவற்றி ஒரு 10,000 ரூபா காசு என் கையில் இருக்குது. அதையும் வந்து நான் 2000 2000 அவைகளுக்கு நான் கொடுக்க போகிறேன். இது வந்து நான் எடுத்த முடிவு. இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தையும் வந்து இந்த அண்ணாக்கள் ஒரு ஏற்பாடுலாம் செய்தவை.
அதை மட்டும் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் செய்கிறதா இருந்தால் புலம்பெயர்ந்தாக்கள் நீங்கள் காசு கொடுத்து செய்கிறதா இருந்தால் அவைகளை அஞ்சான முறையில் செய்யணுமென்றான் என்னுடைய ஆசை. ஏனெண்டா 5 மாவீர குடும்பம் இதுக்கு சந்தைக்கு இருந்து இது
தண்ணீர் ஊற்றி சந்தை, தண்ணீர் ஊற்றி சந்தையும் வந்து இருக்கணுமா? ஆ கிடக்கு தானே சீட் வடிவா.
ஓ எல்லாமே இருக்காங்க. அப்படியே போங்க ஐயா, அப்படி
அண்ணா என்ன முன்னுக்கு.
போருங்க போருங்க வா. நான் அப்படியே போங்க.
பேச்சடங்கி போகவா பேரிடத்தில் நாம் நின்றோம். பேச்சடங்கி போகவா பேரிடத்தில் நாம் நின்றோம். உலகத்தின் முன் திரண்டு நம் வழியை நாம் செல்வோம். உலகத்தின் முன்னின்று நம் வழியை நாம் செல்வோம்.
நம் நாட்டிற்காகவும் தங்களை அர்ப்பணித்தார்கள் எங்கள் மாவீரர்கள். இந்நேரத்தில் எங்கள் மாவீரர்கள் பெற்றுக் கொள்கின்றோம். சேவை புரிந்து மாவீரர்களின் உருக்குலைய உருக்குடையவர்கள் மங்கள வாத்தியங்களோடு மதிப்பளிக்கும் நிகழ்வு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சிகனி மோகன் அவர்களின் தந்தையினை நிறைவு செய்வோம். தாயக தேசத்து புதல்வர்களுக்கு மலர் தூவி அஞ்சலித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கையிலண்ணா ஒரு சிட்டியை எடுத்து கொடுங்க. அப்படி எரியிற சிட்டியை.
வாங்க எல்லாரும் வாங்க வாங்க கொளுத்துறா வாங்க.
பின்ன விட்டாதானே நல்ல முன்ன கை சுடுங்க. பின்ன
உள்ள இல்லையா தோக்கட்டும்.
இதை அப்படி எப்படிங்க? இதை அப்படி பிடிக்காத குழந்தை. ஸோ மாதிரி இதில் வச்சு.
முன்னுக்கு நேரம் பின்னுக்கு தான். அதில் அப்படியே கொடு. இந்த பக்கம். ம்.
அத்தனை ஆசாபாசங்களையும் துறந்து எம் இனம் இந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சுதந்திர காற்றை சுவீட்சிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு தங்களுடைய அத்தனை இளமைக்கால புது வசந்தங்களையும் தொலைத்து எங்கள் வாழ்வுக்காக தங்கள் வாழ்வுதனை அர்ப்பணித்த மாணவ வீரர்களை நினைந்துருகி போற்றி வழிபடுகின்ற இந்த கார்த்திகை மாதத்திலே கார்மேகம் கூட சூழ்ந்திருந்து காரிருள் கூடி கல்லறை மேனியர்களை பூஜித்து வழிபடுகின்ற இந்த புனித நாளிலே இன்றைய நாள் இந்த புதுக்குடியிருப்பு புதிய குடியிருப்பு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்கள் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய மாவீரர் அவர்தம் பெற்றோர் என்றென்றும் காலமுள்ளவரை மதிப்பளிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாய கடப்பாடு இருக்கின்றது. அதற்கமைவாக இன்றைய நாள் வீரர் அவர்தம் பெற்றோரை மதிப்பளிக்கின்ற நிகழ்வுக்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்புக்குரிய எங்கள் தேச உறவுகளே, மதிப்பார்ந்த மாவீரர் பெற்றோர் உரித்துடையவர்களே, மாவீரர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, சரித்திர நாயகர்கள். அவர்கள் கல்லறையில் உறங்கிக் கொண்டிருந்தாலும் காலமுள்ளவரை தமிழினம் இந்த மண்ணிலே அடையாளத்தோடும் சர்வதேசம் கடந்தும் வாழ்ந்து கொண்டு கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் உங்களுடைய புதல்வர்கள் செய்த ஒப்பற்ற தியாகங்களும் அளப்பரிய சாதனைகளும் சரித்திர நாயகர்களுடைய வரலாற்றால் இன்றும் எங்களுடைய தமிழர் என்ற அடையாளம் இந்த மண்ணிலே உருப்பெற்றிருக்கின்றது. அதற்கு காரணம் பெற்றோர் அவர்தம் உரித்துடையோர்களை மதிப்பளிக்கின்ற நிகழ்விலே ஒன்று கூடியிருக்கின்றோம். நிகழ்வினுடைய அடுத்த நிகழ்வாக மாவீரர் சுமந்த நினைவு கவிதை ஒன்றை இந்த இடத்திலே கவிதாஞ்சலி செய்வதற்காக நாம் அன்போடு அழைத்து நிற்பது
மண் சுமந்த மேனியர்களை மனதில் கொண்டு அவர்களை ஒரு கணம் தலை சாய்த்து கொண்டு எனது கவியினை வடிக்கின்றேன். மண் சுமந்த மேனியர், மண் சுமந்த மேனியர், தமிழா உனக்கொரு நாடு என, அது இல்லையேல் வீரச்சாவு என, போவோம் வீழ்வோம் மாவீரர் என, ஈழம் தமிழ் ஈழம் என, சாவும் வாழ்வும் அதற்கானதென, சத்தியம் தவறேல் தனி நாடு உயிர் கொடுத்து மாவீரரானீர். தமிழ் ஈழ மக்கள் நீவீர் ஈழ நாடாள மட்டக்களப்பில் பிறந்தவர்.
மீது மூத்தோர் தம் முதுகு கூணல் போல் முத்தமிழை முடக்க சதி நிகழ்கிறது. பெற்றோர் பாசமேறி தாய் மண்ணுக்கு வித்தானோர் நினைவு கொள்கிறது. நாட்டு நட்ட நிலத்திலே பற்றி கொண்ட மறவர்கள் காற்றுபுகா கல்லறைக்குள் தியாகம் தொடங்குகிறது. தோற்றவர் நாமென தூற்றினால் பெற்ற வெற்றிகள் பறைசாற்றுகின்றன.
சகோதரர்களுக்கும் இந்த ஈகையாளர்களை, அவர்களை ஈகையாளர்கள் என்று கூட அழைப்பது சரியாக எனக்கு தெரியவில்லை. அதை விட மேம்பாடான சொற்களால் நாங்கள் அவர்களை அழைக்க வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றோம். அவர்களை வர்ணிப்பதற்கு வார்த்தைகள் இல்லை. இந்நிகழ்வினிலே இங்கு கலந்து கொண்டிருக்கும் கௌரவிக்கப்படவிருக்கும் அந்த மாவீர செல்வங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், உரித்துடையோர்கள் மற்றும் இந்நிகழ்விலே வந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொள்கிறோம். அட, இவ்வளவு தூரம் எங்கள் மாவீர செல்வங்கள் பயணித்து எங்கள் மண்ணின் விடுதலைக்காக, எங்கள் இனத்தின் விடுதலைக்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்தார்கள் என்றதை அவருடைய கவி மூலம், அதாவது
தங்கள் இன்னுயிர்களை துச்சமென மதித்து ஆகுதியாகிய ஆயிரம் ஆயிரம் வேங்கைகளை நினைவு கூர்கின்ற மாதம் கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்திலே மாவீரர் வாரத்திலே
நிகழ்வுக்காக தாயக விழுதுகள் அமைப்பினால் எங்களுடைய இந்த நிகழ்வை மிக சிறப்பான முறையிலே முழு பங்களிப்பை தந்த எங்களுடைய தாயக விழுதுகள் அமைப்பினருக்கும் நேர நன்றிகளையும், மாவீர பெற்றோர் அனைவருக்கும் எங்கள் சார்பாக நன்றியையும், எங்களுடைய பழைய போராளி பிரபா அண்ணா அவர்களுக்கும் நன்றியை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம். மற்றும் மின் ஒழுங்கினை தந்து உதவிய ராம்குமார் அண்ணா அவர்களுக்கும் இந்நேரத்தை நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்றும் நமக்கு பந்தல் சேவையினை தந்துதவிய தாயக விருட்சியம் இளங்கோ அண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம், வணக்கம். நாங்கள் வந்து பெற்றோர் கௌரவிப்புக்கு போட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். என்ன? சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ஓ. சந்தோஷம் என்ன? இந்த முன்னுக்கு இருக்கணும்.
நல்ல சந்தோஷம்.
கதைப்போம் கதைப்போம், இன்னும் கொஞ்சம் கதைக்க கிடக்கு என்ன?
எங்களுக்கு மனம் நல்லா ஆறுதலா இருக்கு.
இருக்கு இருக்கா? எப்படி எப்படி?
இப்பதான் கொஞ்சம் மனம் ஆறுதலா இருக்கு.
மனம் ஆறுதலா இருக்கா? கதைக்க போறோம் நாங்கள் இப்ப சந்தை வீட்டை விடுற இடத்துல வச்சு வேலையோட கதைப்போம்.
நாங்க சந்தைக்கு போய் கதைக்கிறோம்.
கதைக்கிறோம் என்னம்மா?
அங்க போட்டு
கவனம் மாறுதலா. வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்க வந்து நான் சொன்னால், அம்மாக்களை வந்து பெற்றோர் கௌரவிப்பு செய்யலைன்னு சொல்லி ஒரு சரியான கவலையோடு இருந்தவேல் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் இப்போ அவையில வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தேச துறவுகள்ட்ட ஒரு சப்போர்ட்டோட கூட்டிக் கொண்டு போய் கௌரவிச்சு கொண்டு வந்தது. நான் ஆர் எவர்ன்றதை நான் சொல்கிறேன். இப்போ அவையின் கருத்தை கேட்போம் இருக்கா இந்த மாதிரின்னு.
இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு நடந்த ஒரு கௌரவிப்பை நாங்கள் இன்றைக்கு தான் சந்தோஷமாக செய்திருக்கிறோம். இவ்வளவு காலம் நடந்தது தான். ஆனால் எங்களை அந்த பட்டியலில் போடவும் இல்லை, நாங்கள் அதுக்கு போகவும் இல்லை. இது பெரிய மிக்க மிக்க சந்தோஷம் எங்களுக்கு. ஆனால் ஒரே ஒரே கவலை, எங்கள் பிள்ளைகள் இந்த இடத்துல தான் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த பெற்றோர்களுக்கு இந்த இடத்துல இவ்விடத்துல வச்சு இந்த கௌரவிப்பு செய்வதற்கு நாங்கள் தகுதியற்ற நாங்களா போகிட்டோமோ, இல்லை எங்களோட பிள்ளைகள் தான் போராட்டத்தில் தகுதி இல்லாதவர்களா போனார்களோ உங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு 10ஆம் வட்டாரம், என்ன 10ஆம் வட்டாரம் புதுக்குடியிருப்பில் ஒரு என்ன மண்டபம்,
10ஆம் வட்டாரம் புதுக்குடியிருப்பு
11.
பொதுநோக்கு மண்டபத்தில் வச்சு எங்களுக்கு இந்த கௌரவிப்பு செய்து தந்தவர்களுக்கு மிக்க நன்றியை கூறுகிறோம் முதலாவதாக.
பொதுநோக்கு மன்றம்.
ரெண்டாவது எங்களுக்கு இதுதான் பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம். மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு மட்டுமில்லை, எந்த ஒரு பெற்றோருக்கும், போராளியான மாவீரருக்கான எந்த ஒரு பெற்றோருக்கும் இப்படி நடக்கக்கூடாதுன்றத உங்கள்கிட்ட தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சரி சரி, சந்தோஷம் தானே, சந்தோஷம் தானே.
ஓ.
இந்த ஓ ஓ சரி சரி. இந்த இவ்வளவு இதுவும் வந்து அவைகளுக்கு அந்த புலம்பெயர் தேச துறவுகளால் கொடுக்க சொல்லி வந்தது, கொண்டு வந்து கொடுத்தாச்சு. மற்ற இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு இதுவும் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னால், நோர்வேல இருந்து ரகுவண்ணான்னு சொல்கிற அவர்க்கு ஒரு 10,000 ரூபா காசு என் கையில் இருக்குது. அதையும் வந்து நான் 2000 2000 அவைகளுக்கு நான் கொடுக்க போகிறேன். இது வந்து நான் எடுத்த முடிவு. இது வந்து நான் எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், என் மனசுக்கு ஒரு சந்தோஷமானது. ரகு நான் நன்றி. இந்த வீடியோவில் அதையும் தெரியப்படுத்துகிறேன்.
சந்தோஷமா சாப்பிடுங்க. நான் எனக்கு வந்து அதான் அந்த சரி சரி. அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க. எந்த தாய், எந்த தாய், எந்த தாய்?
பிள்ளை போட்டு.
சீ. அது எந்த தாய், எந்த தாய், அது பிரச்சனை. எதுக்காக இல்லை, எந்த மனசுல ஒரு சந்தோஷமா இருக்கணும்ன்றான் அது. சரி சரி சரி, நல்லா சத்தியமா நல்லா. நான் என் பிள்ளைகளோட சந்தோஷமா வாழணும்ன்ற நீ ஆசீர்வாதம் பண்ணா காணும்.
என்ன பிள்ளைகள் தான் வேண்டிய காசு மாதிரி தான் நான் வேண்டி இருக்கிறேன்.
சரி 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 சரி. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ வந்து நான் வந்து பொய் சொல்லி எதுவும் தன்றேல, இவ்வளவு தான் என்னுடைய ஒரு நோக்கமும். இவன் இந்த சிறப்பாக இவையில கவனித்த வீடியோன்னு நான் இதில் போடுவேன்னு பாருங்க. ஓகே, நன்றி. சரியா? சரி, இப்போ இதான்.
ஐயா எந்த தூக்கு கொண்டாந்துங்க.
ஆ சரி சரி, இதெல்லாம் நான் தூக்கி கொண்டு வந்து தாரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தையும் வந்து இந்த அண்ணாக்கள் ஒரு ஏற்பாடெல்லாம் செய்தவேல் அது என்ன மாதிரி நான் செய்த நீ?
வணக்கம், நான் சதீஷ் கேட்கிறேன். என்னண்டா உண்மையிலேயே புலம்பெயர்ந்தாக்கள் இந்த வீடியோவை பார்த்து உண்மையிலேயே நீங்களே கவலைப்பட்டுத்தான் இதை உடனடியாக புதுக்குடிப்புக்கு இவைகளை கௌரவிப்பு செய்கிறதுக்கு 5 மாவீர குடும்பங்களையும் அழைச்சி வாகனம் ஊடாக புதுக்குடிப்புக்கு போய் மிகவும் சிறப்பாக அங்கே வரவேற்று சரியான முறையில் செய்து கொண்டு வந்து விட்ட இவர் அந்த யூடியூப் அண்ணாக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு வெளிநாட்டில் புலம்பெயர்ந்த உறவுகள் இதை பார்த்து தான் நிச்சயமாக இவைகளோட உதவி செய்திருக்கிறீங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு ஆனால் இந்த வீடியோவை போட்டு தான் உங்களுக்கு தெரிஞ்சு எங்களை புதுக்குடியிருப்புக்கு அழைச்சி சரியான முறையில் கவரேஜ் இருக்கிறீங்க.
அது பிரச்சனை இல்லையண்ணா.
அவைகளை நீங்கள் கவரேஜபடியாக உங்களை நாங்கள் நன்றியை சொல்கிறோம். ஆனால் இனிமேல் இப்படிப்பட்ட இதுவள் நடக்கக்கூடாது. வார வருஷம் ஒரு மாவீரர் கூட மிஸ் பண்ணக்கூடாது. அதை மட்டும் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் செய்கிறதா இருந்தால் புலம்பெயர்ந்தாக்கள் நீங்கள் காசு கொடுத்து செய்கிறதா இருந்தால் அவைகளை 5 பேர் சேர்ந்த குழுவை நீங்கள் தெரிவு செய்யுங்கோ, அவைகள் மூலமாக காசு அனுப்புங்கோ. கிளிநொச்சியோ முல்லைத்தீவோ யாழ்ப்பாணமோ புதுக்குடியிருப்போ முல்லைத்தீவு மாவட்டமோ வவுனியாவோ எங்கே இருந்தாலும் நீங்கள் குழுவை தெரிவு செய்து அவைகளுக்கு காசை போடுங்கோ. சரியான முறையில் மாவீர குடும்பங்களை இனங்காணுங்கோ, சரியான முறையில் செய்யுங்கோ. வச்சு தான் சிறப்பான முறையில் செய்கிறது. அது நீங்கள் ஒரு நாள் செய்தாலும் சிறப்பான முறையில் செய்யணுமென்றான் என்னுடைய ஆசை. ஏனெண்டா 5 மாவீர குடும்பம் இதுக்கு சந்தைக்கு இருந்து இதுவரைக்கும் யாருமே நீங்கள் இனங்காணேற. அப்போ இனங்காணக்கூடிய மாதிரி இந்த முளியவளையில் இந்த மாவீர துயிலும் இல்லத்தில் இருக்கிற நிர்வாகங்கள் யாருமே முன்வரையிற. ஏன்னா இந்த வீடியோ மூலமாக தான் உங்களுக்கும் தெரிய வந்தது. அதே மாதிரி நிறைய பேர் தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 பேர் நான் இந்த மீடியாவில் வந்தது மிகப்பெரிய சந்தோஷம்னா நீங்கள் போட்டபடியாக தான் புலம்பெயர்ந்தாக்கள் பார்த்துருக்கு.
இருக்கிறாங்க.
உங்களோட வீடியோ ரீச் ஆகி கொண்டு இருக்குது. எங்களுக்கும் மாவீர குடும்பங்கள் இருக்குது, 2 மாவீரர் 1 மாவீரர் 2 நிறைய பேர் பெற்றோர் வந்து எனக்கு அழுது விடிய காலமே நான் சோடி கேட்க வந்து பெற்றோர் வந்து அழுதுட்டு போகிறாங்க. அது அடுத்த வருஷம் நடக்கக்கூடாது.
அப்படி நடக்காம.
சிறப்பாக செய்யுங்கோ. அதை தான் நீங்கள் என்னட்டா யாருக்கு காசு அனுப்புறீங்க அது இதுண்டெல்லாம் நான் கேட்க வரையிற. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் சரியாக இருக்கணும். ஏனண்டா மற்ற என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறோம், இந்த முறை இந்த வருஷம் மிக சிறப்பாக செய்ய சொல்லி அனுமதி கொடுத்த உங்களோட அனுர அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
தமிழீழ தாயகம், தமிழீழ தாயகம்.
தமிழரின் தாகம். சந்தோஷமா இருக்கிற அவையல். சரி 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 சரியா சரி.
ரைட், எல்லாம் ஓகே. மற்ற இந்த சோடிச்சதை மட்டும் எடுங்கோ.
ஆனா அடுக்கு நடக்கு நடக்கு.
இப்போ
இது சந்தை, இது வந்து தண்ணீர் ஊற்றி சந்தை. இது எல்லாம் உங்களோட சொந்தக்காரர் எல்லாரும் சேர்ந்து செய்த.
ஓ சந்தையில சிறப்பான முறையில சந்தைக்காரர் தான் செய்தார்.
ஆ ஆ ஆ நல்ல விஷயமா.
அது வடிவா எடுத்து போடுங்க.
இது வந்து தண்ணீர் ஊற்றி சந்தை. தண்ணீர் ஊற்றி சந்தையும் வந்து அவையல் சந்தையில் இருக்கிற அவையள பேரும் சேர்ந்து செய்திருக்கணும். அவையில் கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த தங்களோட நிதியை பங்களிப்பு செய்திருக்கணுமா. வணக்கம் ரோலே, நான் சதீஷ். என்னன்னு சொன்னால் நான் வந்து அந்த அம்மாக்களை வச்சு கன நேரமாக கஷ்டப்பட்ட படுத்த விருப்பம் இல்லை. அதால் அவையில் அனுப்புகிறேன். இந்த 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 மாவீர குடும்பத்துக்கு உதவி தந்தது வந்து எப்படி வந்ததுன்றதை நான் சொல்லிடணும், யார் இதை செய்ததுன்னு சொல்லி. முதலாவது கயனண்ணாக்கு நன்றி. கயனண்ணான்ற டிக்டாக் வலைதளத்தால் எனக்கு ரெண்டாவது முறையாக இந்த உதவி திட்டம் வந்திருக்குது. அப்படின்னு சொன்னால் முதல்ல ஒரு போராளி ஒரு ஆளுக்கு நல்ல ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருந்தது. அதெல்லாம் கொடுத்து நல்ல ஒரு சிறப்பாக இதாண்டியாச்சு. ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோ பார்த்தோன்னா அவற்றை டிக்டாக் வலைதளத்தில் இந்த வீடியோவை போட்டு எனக்கு வந்து ஜேர்மனில் இருக்கிற கயனண்ணா வந்து டிக்டாக்ல போட்டு 5 மாவீரர் குடும்பத்துக்குரிய கௌரவிப்பு நிகழ்வையும் வடிவாக செய்ய சொல்லி புதுக்குடியிருப்பில் இருக்கிற 10ஆம் பட்டாரத்துக்கு எங்களை கேஷ் வாகனத்தில் போய் செய்ய சொல்லி நாங்கள் சகல எதுவும் முடிச்சு கொண்டு வந்துட்டோம். மற்றது வந்து இந்த கயனண்ணாவோட சேர்ந்து வந்து அவரோட பயணிச்சாக்கள் பேரை நான் இதில் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.